ஒரு மாசத்துல பெண்கள் அப்படின்னா ஐந்து கிலோ கண்டிப்பாக குறையும். ஆண்கள்னா ஒரு மூணு கிலோ குறையும். காலை டிஃபனோ அல்லது இரவு டின்னருக்கோ இதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் கரை கலக்கி கூழு மாதிரி காய்ச்சி மிளகு, சீரகம், சால்ட்டு இந்த மாதிரி போட்டு கூழாக குடிக்கலாம்.
ம். ம். ஐயா, உலகத்திலே வெயிட் லாஸ் பண்ணுறது தான் ஈஸியான வேலை அப்படின்னீங்களே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
<laughs> வேலை.
வெயிட் லாஸ் பண்ணுறது என்னென்னலாம் மெனக்கட வேண்டியதாக இருக்குது, ஜிம்முக்கு போக வேண்டியதாக இருக்குது, பேலியோ டயட் இருக்க வேண்டியதாக இருக்குது, இல்லைன்னா பழங்கள் மட்டும் சாப்பிட வேண்டியதாக இருக்குது, இல்லை வாட்டர் பாசிங் இருக்க வேண்டியதாக இருக்குது, நான்வெஜ் சாப்பிடாம அசைவ அதாவது சைவம் மட்டும் சாப்பிட வேண்டியதாக இருக்குது, உண்ணாவிரதம் இருக்க வேண்டியதாக இருக்குது.
ஆ.
இப்போ என்னென்னமோ பண்ணுறோம், அதிலெல்லாம் வெயிட் லாஸ் ஆகுது, திருப்பி கெயின் ஆகுது, வெயிட் லாஸ் ஆகுது, கெயின் ஆகுதுன்றோம்.
ஆமாம்
இப்போ நீங்கள் சொல்கிற மருந்தை சாப்பிட்டாக்கா வெயிட் லாஸ் ஆகும், திருப்பி கெயினே ஆகாதுன்னு ஆணித்தனமாக சொன்னீங்கல்ல, அது என்னென்ன மூலிகை, அது எப்படியெல்லாம் சாப்பிடணுங்க
ஆமாம் ஆமாம். இது வந்து அந்த காலத்தில் சித்தர்கள் உபயோகப்படுத்தினது தான். நம்ம ஒன்றும் புதுசாலாம் கண்டுபிடிக்கல, அவங்க சொன்னதை நம்ம சொல்கிறோம்.
உபயோகப்படுத்துந்தா கண்டுபிடிக்கல சொல்கிறோங்க. ஆ ஓகே.
ஆமாம். இதில் மொதல் பார்த்தீங்கன்னா இந்த செந்நாயுருவி விதை. இப்போ இந்த நாயுருவி செடி மக்களுக்கு காமிக்கிறதுக்காக எடுத்திருக்கோம். இது வந்து செந்நாயுருவி கிடையாது, இந்த இருக்குல்ல இதுதான்.
ஆ சாதா நாயுருவி.
ஆமாம்.
ஆ
எல்லாரும் எங்கேயும் காட்டுக்குள்ளே போனாங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸில் பூரா ஒட்டிக்கும் முள்ளு முள்ளாக.
ஒட்டிக்கும். ஆமாம்,
இதை வந்து இதை மட்டுமே துணியில் இதை வந்து கலெக்ஷன் பண்ணி இதை நம்ம மொத்தமாக வச்சுருக்குறோம்.
அப்படியே பாய் இது ஒன்று பறிக்கிறதுக்கே குத்துது.
ஆமாம்.
எவ்வளோ வச்சுருக்கீங்க?
எவ்வளோ வச்சுருக்கோம், மூடையாகவே இருக்கியா?
மூட்டையாகவே இருக்கா?
ஆமாம்.
சரி,
அது நமக்கு ஒரு நாற்பது பேர் கலெக்ஷன், ஹெர்பல் கலெக்ஷன் பண்ணுறதுக்குன்னே இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க.
ஆமாம்.
ஓகே ஓகே.
இந்த சென்னாயுருவியை வந்து இந்த மாதிரி நெல்லை கொண்டு வந்து உரலில் தான் இடிக்கணும். இடித்து இது நெல் மாதிரி இதில் இருக்க உமியை பூராமே எடுத்துடணும். இதில் இருக்கிற உமியை பூரா எடுத்துட்டு உள்ளே இருக்கிற அரிசி அரிசியை பவுட்ரு பண்ணி ஒரு மூணு விரல்கிட்ட எடுக்கிற அளவு ஐநூறு மில்லிகிராம். இதை வந்து சித்தர்கள் அந்த காலத்தில் தவம் இருக்க போகும்போது காலையில் ஒரு இருபது அரிசியை மட்டும் எடுத்து கையில் இந்த நெல்லை எடுத்து கசக்கி வாயில் போட்டு அந்த அரிசியை மென்று சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு போய் தவத்தில் உட்காந்தாங்க அப்படின்னா அன்னைக்கு முழுசுமே அவங்களுக்கு பசிக்காது.
பசிக்காது.
ஆமாம், பசியே எடுக்காது அவங்களுக்கு. எனர்ஜி ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
அதே தான் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஐநூறு மில்லிகிராம் கேப்சூலாக கொடுக்குறோம். இது பக்கத்தில் இருக்கிறது கொம்பு அரக்கு.
கொம்பா இருக்கு. ம்.
ஆமாம், இது வந்து நம்ம தேன் கூடு மாதிரியே வேறு மேலை நாடுகளில் இது வந்து ஒரு பூச்சியோட கூடு தான்.
ம். ம்.
அந்த கூடை மட்டும் இது ஒரு சின்ன குச்சிக்கு மேலே அரக்கா ஃபார்ம் பண்ணுறதுனால கொம்பு அரக்குன்னு இதுக்கு பேர்.
ம். ம்.
இதை வந்து சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இளநீர் தண்ணியில் வந்து இந்த கொம்பரக்கை ஏழு முறை வேக வைக்கணும்.
ம்.
முதல்ல ஒருக்க வேக வச்சு அந்த தண்ணியை வடிச்சிடணும். சிவப்பு நிறத்தில் ரத்தம் மாதிரி வரும். அதை வடிச்சிட்டு மிச்சம் இருக்கிற கொம்பரக்கை மீண்டும் நொறுக்கி இன்னொரு இளநீர் தண்ணியில் இப்படி ஏழு முறை பாவனை பண்ணிவிட்டு எட்டாவது முறை வெயிலில் காய வச்சு இதை வந்து கேப்சூல் பண்ணுறோம். இதை சித்தர்கள் வந்து ஈசல் இறகு போல் உடம்பு பறக்கும் அப்படிங்கிறாங்க.
ம்.
இதை சித்தர்கள் எதற்காக உபயோகப்படுத்துனாங்க அப்படின்னா, கவனமணி அப்படின்னு சொல்லி வானத்தில் பறக்கிறதுக்கு அவங்க ஒரு ரசமணி செஞ்சு வாயில் அடக்கிக்கிட்டு வானத்தில் பறப்பாங்க. அப்படி பறக்கும்போது உடம்பு ஃபேட்டாக இல்லாமல் இருக்கணுங்கிறக்காக இந்த கொம்பரக்கு சாப்பிட்டு உடம்பை வந்து ஈசல் இறகு போல் இலகு வைக்கிறவாங்க. இதை நம்ம இரவு அவங்க சாப்பிட்றதுக்கு கொடுக்குறோம்.
பக்கத்தில் இருக்கிறது வந்து காணப்பயிறு அப்படிங்கிற கொள்ளு.
கொள்ளு.
இந்த கொள்ளு வந்து பவுட்ரு பண்ணியிருக்கோம். இந்த கொள்ளு பவுட்ரு வந்து ஏதாவது ஒரு நேரம் அவங்க சாப்பிட்றதுக்கு உபயோகப்படுத்துனாங்கன்னா ரொம்ப நல்லது.
ம் ம்
காலை டிஃபனோ அல்லது இரவு டின்னருக்கோ இதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் கரை கலக்கி கூழு மாதிரி காய்ச்சி மிளகு, சீரகம், சால்ட்டு இந்த மாதிரி போட்டு கூழாக குடிக்கலாம்.
ம் ம்
இது போக இவங்களுக்கு வந்து கொழுப்பு கரைச்சி, சதை கரைச்சின்னு இரண்டு ஹெர்பல் பவுட்ரு கொடுக்குறோம். ஒன்று வந்து உடம்புல இருக்கிற கொழுப்பு எல்லாத்தையுமே கரைச்சி எடுத்துரும். அது வந்து ஒரு ஸ்பூன் நம்ம கொடுக்குறது நூறு கிராம் கொடுப்போம். ஒரு நாளைக்கு மூணு கிராம் யூஸ் பண்ணணும். ஒரு ஸ்பூன் டீக்கு சர்க்கரை எடுக்கிற ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்தாங்க அப்படின்னா அது வந்து ஒன்றரை கிராம் இருக்கும். அதை ஒரு நூறு மில்லி வெதுவெதுப்பான வெந்நீரில் கரைச்சி குடிச்சிடணும். திரும்ப ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து சதை கரைச்சி, கொழுப்பு கரைச்சி ஒரு ஸ்பூன், சதை கரைச்சி ஒரு ஸ்பூன், ஒரு பதினைஞ்சு நிமிட இடைவெளியில் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மாதத்தில் பெண்கள் அப்படின்னா ஐந்து கிலோ கண்டிப்பாக குறையும். ஆண்கள்னால் ஒரு மூணு கிலோ குறையும்.
நேரிலேயே கேட்டிருப்பீங்க. ஒரு டைம் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். படித்த பட்டதாரி மருத்துவம்லாம் இந்த மருந்துகளை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஐயா சொன்ன இந்த காம்பினேஷனில் மூலிகைகளும் கிடைக்கும். மூலிகை கிடைச்சா மூலிகை இது மாதிரி நீங்கள் பயன்படுத்துங்க. அது மூலிகை கிடைக்காத சமயத்தில் பார்த்தீங்கன்னா இது நீங்கள் இந்த மருந்தை பயன்படுத்தலாம். மூலிகை நாட்டு மருந்துகளை கண்டிப்பாக கிடைக்கும். வாங்கி பயன்படுத்துங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. இல்லைன்னா ஐயா கிடைக்கிற மருந்தை படித்த பட்டதாரி மருத்துவர் மூலமாக வாங்கணும் அப்படின்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.